இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் senaigalin Adhipathy Dharisana Sabaiyin சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆதியிலே தேவன் மனிதர்களோடு வாசம் செய்வதை வாஞ்சித்தார். அதனால்தான் தன் படைத்த ஏதேன் தோட்டத்தில் ஆதாமோடும் ஏவாளோடும் தேவன் உலாவினார். ஆனால் அவர்கள் பாவம் செய்து ஏதேனிலிருந்து வெளியே அனுப்பப்பட்ட பிறகு ஆதாம் ஏவாளனுடைய பிள்ளைகள் பலிபீடம் கட்டி பலி கொடுத்து தேவ தரிசனத்தை பெறுகிறார்கள். அவர்கள் வரிசையில் ஏனோக்கு போன்ற சிலர் தேவனோடே சஞ்சரித்தும் இருக்கிறார்கள். நோவாவும் ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் முற்பிதாக்களாய் கருதப்படுகிற இவர்கள் தேவனை தரிசிக்க விரும்பிய போதெல்லாம் பலிபீடத்தை கட்டி பலியிட்டு தேவனை தொழுது கொண்டார்கள். தேவன் அவர்களோடு உறவாடினார். மோசே மூலம் ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும் திட்டத்தை தேவன் சொன்னார். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது வருடம் வனாந்திரத்தில் பிரயாணம் செய்த போது அவர்கள் நடுவில் வாசம் செய்ய விரும்பினார். ஆசரிப்பு கூடாரம் இயேசுவை பிரதிபலிக்கிற ஒரு காரியம். இயேசுவுக்கு அது ஒரு அடையாளமாக இருந்தது. அந்த பிரகாரத்தின் வாசல் இயேசுவே வழி, ரட்சிப்புக்கு இயேசு ஒருவரே வழி என்பதையும், அந்த நிலையிலிருந்து ஆவிக்குரிய அந்தஸ்து உயர சத்தியத்தில் வளர்ந்தால் அவர்கள் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழையும் பாக்கியத்தை, அந்தஸ்தை அடைகிறார்கள் என்ற அடையாளத்தோடு சொல்லப்பட்டதுதான் சத்தியம் என்ற திரை. அதாவது பிரகாரத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் நுழையும் வாசல். பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு நுழையும் தகுதியையும் நாம் பெற வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் நமக்கு அதை பெற்று தந்திருக்கிறது. ஆகவே கிருபாசன தண்டையிலே நாம் தைரியமாய் பிரவேசிக்கிற ஒரு பாக்கியத்தை இயேசு கிறிஸ்துவின் மரணம், இயேசு கிறிஸ்துவின் சரீரம் பிற்கப்பட்ட போது, கிழிக்கப்பட்ட போது அந்த திரையும் அதற்கு அடையாளமாய் கிழிந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகலாம். ஆகவே இயேசு தன் ஜீவனை கொடுத்து நமக்கு அந்த தகுதியை பெற்றுக் கொடுத்ததினால் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இடையில் உண்டான திரை ஜீவனாக விளங்குகிறது. ஆக இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் அமைப்பை பார்ப்பீர்களானால் வழி, சத்தியம், ஜீவன் என்ற இயேசு கிறிஸ்துவனுடைய அடையாளத்தை அது காண்பிக்கிறது. வனாந்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலும் வாசம் பண்ணின தேவன் எப்படி என்று பண்ணினார் பார்த்தீர்களானால், வாக்கு பண்ணின கானான் தேசத்திற்குள் இவர்கள் நுழைந்த பிறகு அவர்களோடு வாசம் பண்ணுக பண்ணுவேன் என்று தேவன் சொல்லவில்லை. அவர்கள் வனாந்தரத்தில் பிரயாணம் பண்ணும்போதே அவர்கள் மத்தியிலே வாசம் செய்ய விரும்பின தேவன் அதற்காகத்தான் அங்கே ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவச் சொன்னார். அதே போல் வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தில் அவர்கள் நுழைந்த பிறகும் சீலோம் என்ற இடத்திலே முன்னூற்றி அறுபத்தைந்து வருடம் நிலையாய் ஆசரிப்பு கூடாரம் அங்கே இருந்தது. ஆனால் பெலிஸ்தர்களுடைய வருகையினால் அது தீக்கிரையாக்கப்பட்ட போது தாவீதின் கூடாரம் அதன் பிறகு உண்டானது. அங்கே தேவ பிரசனத்தை மனிதர்கள் மத்தியில் அவர் இருப்பதை, அவருடைய பிரசனத்தை காண முடிந்தது. தாவீதின் குமாரனாகிய சாலமோன் மூலம் பிறகு கல்லுகள் கற்களினால் ஆக்கப்பட்ட கட்டடமான ஒரு தேவாலயம் எழுப்பப்பட்டது. இது பெயர்க்க முடியாத ஒரு ஆலயம். ஆசரிப்பு கூடாரம் என்பது இஸ்ரவேல் ஜனங்கள் பிரயாணப்பட்ட போதெல்லாம் அதை பிரித்து அதை சுமந்து கொண்டு போய் எந்த இடத்துல அவர்கள் தங்குகிறார்களோ, எங்கே தேவனுடைய அந்த மேகம் நிற்கிறதோ அங்கே அவர்கள் எல்லாரும் கேம்ப் போடுவார்கள். அந்த இடத்துல அவர்கள் மத்தியில் அந்த ஆசரிப்பு கூடாரமானது நிறுவப்பட்டது. ஆக ஒரு இடத்திலிருந்து ஒரு இடம் சுமந்து செல்லப்பட்ட தேவனுடைய பிரசன்னம், சமூகம், அது ஆசரிப்பு கூடாரமாக கருதப்பட்டது. இப்பொழுது சாலமன் ராஜாவினால், தாவீதினுடைய குமாரன், அவர் மூலமாய் கட்டப்பட்ட ஆலயம் அது பெயர்க்க முடியாததாய் இருந்தது. இஸ்ரவேலின் பொல்லாத காரியங்களினால் ஒவ்வொரு தேசங்களிலும் இவர்கள் விற்று போடப்பட்டார்கள். அந்த நாடுகள் இஸ்ரவேல் தேசத்தை கொள்ளையாடின, ஜனங்களை அடிமைப்படுத்தி அவர்களை கொடுமைப்படுத்தின, ஒடுக்கின. அப்படி பாபிலோன் தேசம் எருசலேம் ஆலயத்தை இடித்து சுட்டெரித்து சூறையாடி ஜனங்களையும் அடிமைப்படுத்தி சென்றது. எழுபது வருட காலம் பாபிலோனில் தங்கிய இஸ்ரவேலர்கள் பிறகு கோரேசு ராஜா கர்த்தர் அவருக்கு தரிசனத்தை கொடுத்து பாரத்தை கொடுத்து அவர் இவர்களை எல்லாம் விடுதலையாக்கி தொன் சொந்த தேசமாக இஸ்ரவேலுக்கு சென்று அவர்கள் ஆலயத்தை எடுத்து கட்டும்படி அவர் பொருட்களையும் காணிக்கைகளையும் கொடுத்து அனுப்பினார். எருசலேமில் செருபாபேல் தலைமையில் கண்ணிலா கல்லினாலான சபை கட்டப்பட்டது.
ஆத்துமாக்களை கட்டும் பணி எஸ்ரா தலைமை தலைமையிலே நடத்தப்பட்டது. சுட்டரிக்கப்பட்ட எருசலேம் மதில்களை நெகேமியாவினால் தலைமையில் நூற்றி ஐம்பது வருடங்களால் கட்டாத நிலையிலிருந்த அந்த மதில்களை ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் கட்டி முடித்தார் நெகேமியா. ஜனங்கள் மீண்டும் இப்பொழுது தேவாலயத்தில் தேவனை தொழுது கொண்டார்கள். பிறகு ஏரோது ராஜாவினால் அது பழுது பார்க்கப்பட்டது. மீண்டும் கிபி எழுபதுகளில் தீத்துராயனால் அந்த எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்டு போனது. இது எதை காட்டுகிறது? கல்லினால் கட்டப்பட்ட தேவாலயங்களில் தேவன் நிரந்தரமாய் வாசம் செய்யவில்லை. இதோ நம்ம பார்த்தது போல ஏதேனில் ஏதேனில் உலாவிய தேவன், பலிபீடங்களில் தரிசனமான தேவன், ஆசரிப்பு கூடாரத்தில் தங்கி வாசம் செய்த தேவன், யூதர்களின் சபைகளே உலாவின தேவன், எருசலேம் தேவாலயத்தில் ஷக்கினா மகிமையினால் இறங்கின தேவன் இப்பொழுதும் பூமியின் உயர் ஸ்தலங்களில் வாசம் செய்கிறார். ஜலப்பிரவாகங்களின் மேல் வீற்றிருக்கிறார். ஏழு குத்து விளக்குகளின் மத்தியில் அவர் உலாவுகிற தேவனாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இப்பொழுதும் எங்கே ரெண்டு மூன்று பேர் அவருடைய நாமத்தினால் கூடி ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்கிறார்களோ அவர்கள் நடுவில் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பார். அதைவிட மேலானது ஒன்று தெரியுமா? நறுங்குண்ட நறுங்குண்ட இருதயமுள்ள மனிதர்களின் இருதயத்தில் அவர் வாசம் செய்ய விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு இறங்கி வந்த ஒரு பிரதான ஆசாரியன், ஒரு பிரதான அப்போஸ்தலன், ஒரு பிரதான தீர்க்கதரிசி என்றே சொல்லலாம். இந்த பூலோகத்தில் கடந்து வந்து மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்ய விரும்பிய தேவன் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். நீங்களே அவர் தங்கும் ஆலயமாய் இருக்கிறீர்கள். ஒருவன் இந்த சரீரமாகிய ஆலயத்தை கெடுத்தால் அவனை நான் கெடுப்பேன் என்று ஆலயத்தை குறித்த வைராக்கியத்தை அவர் கூறுகிறார். நம்முடைய சரீரம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் அவருடைய மரணத்தில் கிரயம் கொடுத்து மீட்கப்பட்டது தெரியுமா? நாம் நமக்கே சொந்தமல்ல. நம் உழைப்பில், தாலந்துகளில், நம் நேரத்தில், தம் பொக் நம் பொக்கிஷங்களில் தேவனுக்குரியதை தேவனுக்கு தந்து அவரை நாம் கனம் பண்ண வேண்டும். அப்படி வாழ தவறினால் அவர் ஆலயமாய் இருக்கிற இந்த சரீரத்தை நாம் என்னவாக்குகிறோமா தெரியுமா? கள்ளர் குகையாக மாற்றுகிறோம் என்று சொல்லுகிறார். அப்படி கள்ளர் குகையாய் மாற்றிய எருசலேம் தேவாலயத்தில் இயேசு கிறிஸ்து கோபத்தோடு சென்று சாட்டியை எடுத்து அடித்து அங்கே இருந்த எல்லா பலகைகளையும் எல்லா வியாபாரங்களையும் அடித்து துரத்தி அவர் சொல்லுகிறார், என் பிதாவின் வீட்டையும் நீங்கள் கள்ளர் குகை ஆக்கினீர்களே என்று சொல்லுகிறார். ஆகவே இன்றைக்கும் இந்த சரீரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், இந்த சரீரம் அவரால், அவருடைய மரணத்தினால் அவர் இரத்தத்தை கொண்டு மீட்கப்பட்ட சரீரம். நாமே தேவாலயம். தேவன் நமக்குள் தங்கி வாசம் செய்கிறார். ஆக இந்த தேவாலயத்தை எந்த காரியத்தினாலும் தீட்டுப்படுத்தாமல் நாம் தேவன் வாசம் செய்யும் வாசஸ்தலமாக இருக்கும்படியாய் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளின் மூலமாய் நம் மத்தியில் ஆதியிலிருந்தே மனுஷன் மத்தியில் வாசம் செய்ய விரும்பின தேவன் இன்றும் நமக்குள் வாசம் செய்கிறார் என்ற அருமையான காரிய வசனத்தை, வார்த்தையை நாம் அறிந்து கொண்டோம். அருமையான ஒரு செய்தியை நாம் அறிந்து கொண்டோம். நம்மோடு கூடவே தேவன் இருக்கிறார். நமக்குள்ளேயே வாசம் செய்கிறார், நம்மோடு உலாவுகிறார், நம்மோடு பேசுகிறார், நம் நடுவில் அவர் இருக்கிறார். ஆகவே அவரை உயர்த்துவோம், அவரை மகிமைப்படுத்துவோம், அந்த தேவனுக்கு நன்றிகளை செலுத்துவோம். கண்களை மூடி செபிப்போம். அன்பு இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இப்பொழுதும் கூட நாங்கள் தனித்திருக்கிறோம், எங்களுக்கு யாரும் இல்லை என்ற நினைவுகள் எல்லாம் இல்லாதபடிக்கு எங்களோடு கூட தேவன் நீர் இருக்கிறீர், எங்களுக்குள்ள வாசம் செய்கிறீர். ஆண்டவரே, நீங்கள் விரும்பி தங்கி வாசம் செய்யும் வாசஸ்தலமாக நாங்கள் இருக்க எங்களை உள்ளும் புறமுமாய் உம்முடைய கல்வாரின் இரத்தத்தில், உம்முடைய ஆவியானவரினால், உம்முடைய வசனத்தினால், உம்முடைய நாமத்தினால் சுத்திகரித்து எங்களை உமக்கு உகந்தவர்களாக மாற்றிக்கொள்வீராக. உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த அருமையான சத்தியத்தை ஆதியிலிருந்து எப்படி தேவன் மனுஷன் மத்தியில் வாசம் செய்தார், அப்படி வாசம் செய்ய அவர் தங்கின ஆசரிப்பு கூடாரம், பலிபீடம், ஆசரிப்பு கூடாரம், அதே போல தேவாலயம், இன்று நீங்களும் நானும் என்ற நிலைக்கு இருக்கிற இவை அனைத்தையும் தெரிந்து கொண்டுமே இதை மற்றவர்களும் அறிந்து கொள்ள உம்முடைய இந்த செய்தியை நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற செய்திகளும் இப்படி உங்களுக்கு வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.